ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. என்னோட சேனலில் வந்துட்டு நான் YouTube Income பற்றி வீடியோ போடுறது ஆக்சுவலி ரொம்ப நாள் கனவு எனக்கு. செலிப்ரிட்டி விளாக்ஸ்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கணும், நிறைய ஹிட் கொடுக்கணும், நிறைய வீடியோஸ் மில்லியன் கொடுக்கணும். அதே மாதிரி கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே நல்லபடியாக சூப்பராக நடந்துகிட்ருக்கு. சரி, ஓகே, எல்லாருக்கும் ஒரு ஹாய். உலக செலிப்ரிட்டி விளாக்ஸ் ஃபேமிலி எங்கெங்கே இருக்கீங்களோ எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சிவிஎஸ் ஸ்குவாட் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமும் சந்தோஷமாக அனுபவிச்சு பெருவாழ்வு வாழணும். இந்த டைலாக் நான் ரொம்ப நேரம் மனப்பாடம் பண்ணேன். எல்லா வித சந்தோஷமாக அனுபவிச்சு நீங்கள் பெருவாழ்வு வாழணும்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஓகே ப்ரோ, உங்கள் YouTube Income என்ன? நான் இங்கே மட்டும், அதாவது யூடியூப் கமெண்ட்ஸில் மட்டும் இல்லை, ஆக்சுவலி முக்கியமாக சொல்கிறேன். இந்த வீடியோ நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. ஆக்சுவலி ஒரு கண்டென்ட் எழுதுனா நோட்டில் எழுதி வைப்பேன். இது நான் நோட்டில் கூட எழுதி வைக்கல. மனசில் என்ன போகிறதோ அதை அப்படியே ஓப்பனாக பேச போகிறேன். ஓப்பன் டாக்குன்னு சொல்லுவாங்களே அதான். ஓகே ப்ரோ, உங்கள் YouTube Income என்ன? இது யூடியூப் கமெண்ட்ஸில் மட்டும் வரதில்ல. நான் இப்போ ஆஃபீஸ்க்கு போனேன்னா எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற பசங்க, ப்ரோ உங்கள் YouTube Income தான் என்ன ப்ரோ, டூ லேக்ஸ் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க, உங்கள் YouTube Income எவ்வளோ ப்ரோ? அப்படியே வாஷ்ரூம் போனால் வாஷ்ரூம் நாலு பேர், ப்ரோ உங்கள் YouTube Income என்ன ப்ரோ? சரி ஓகே. காஃபி ஷாப் போனால் ப்ரோ உங்கள் YouTube Income, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கரெக்டாக YouTube Income என்ன ப்ரோ? சரி ஓகே, அங்கே மட்டும் இல்லை, சரி ரிலேஷன் ஃபங்க்ஷன்ஸ்லாம் போனால் அப்படியே யூடியூப் பற்றி மெல்லமாக பேசுவாங்க. கடைசியில் ப்ரோ உங்கள் YouTube Income என்ன, உங்கள் YouTube Income என்ன மச்சான்? அது எங்கே சுற்றி எங்கே சுற்றி எங்கே சுற்றி தான் உங்கள் YouTube Income. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லா கிரியேட்டர்ஸும் ஃபேஸ் பண்ணுற ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் சொல்லலாம். ஓகே, நான் கண்டிப்பாக என் YouTube Income என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு புதுசாக யூடியூப் கிரியேட்டர்ஸ் யாருன்னா ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஒரு டிப் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன YouTube Income சொல்கிறேன். முதல் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ எதுவுமே நான் கட் பண்ணியிருக்க மாட்டேன். ஓப்பனாக என்ன சொல்கிறேன் அது மட்டும் நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க யூடியூப் எல்லாரும் யூடியூப்குள்ளே வரலாம், அதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லா யாராக இருந்தாலும் எவ்வளோ வயசாக இருந்தாலும் அவங்க யூடியூப்குள்ளே வரலாம். அவங்களும் நான் அவங்க கண்டென்ட் மேலே அவங்க நம்பிக்கை வச்சு வந்து அந்த கண்டென்ட் ஹிட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் நல்லா ஏர்ன் பண்ணலாம். ஓகே, நான் இந்த ஜென்ரேஷனில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு நீங்கள் கண்டென்ட் கிரியேஷன் பண்ண வேண்டாம்னு சொல்ல வரேன். ஏன்னா ஃபுல் டைம் நான் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன், நீங்கள் பார்ட் டைமாக பண்ணலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கண்டென்ட்டை பிடிக்கணும். இப்போது இப்போ இருக்கிற இதில் வந்துட்டு யூடியூப் வந்துட்டு ரொம்ப டவுனாக வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி நல்லா ஃபேமில் இருக்கிறவங்க வந்துட்டு வியூஸ் நல்லா, அதாவது ஸ்ட்ராங்கான கண்டென்ட் லைக் மதன் அண்ணா, மதன் கௌரி அண்ணா, இர்ஃபான் அவரு, அவங்கெல்லாம் வந்துட்டு ஸ்ட்ராங்கான கண்டென்ட். அவர் இர்ஃபான் அண்ணா வந்துட்டு அவர் ஃபுட் கேட்டகரியில் போகிறாரு. அவர் மதன் அண்ணா வந்துட்டு டெய்லி அப்டேட்ஸ் கொடுக்குறாரு. அவர் ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேமிலி வச்சிருக்காங்க. அதனால டெய்லி அவங்க போட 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 வியூஸ் போகும், அவங்களுக்கு அதுக்கான ரெவன்யூ ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். அதுவும் மீறி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் ஒரு கண்டென்ட் போடுறீங்கன்னா உங்கள் கண்டென்ட் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். இந்த கண்டென்ட் கண்டிப்பாக இது ஹிட் கொடுக்கும், இல்லை நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இப்போ இருக்கிற இதில் வந்துட்டு நிறைய பேர் எல்லாத்துக்கும் வந்துட்டாங்க. இப்போ ஃபுட்டுக்கு ஆயிரம் சேனல் வந்துச்சு, மதன் அண்ணா மாதிரி இப்போ பேசுகிறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க.
அப்புறம் ட்ராவல் vlogs நிறைய பேர் வந்துட்டாங்க. எல்லா கேட்டகரிக்கும் நிறைய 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 பேர் வந்துட்டே இருக்காங்க. அதுவும் தாண்டி என்னால் கொடுக்க முடியும் ப்ரோ, இந்த கண்டென்ட் கண்டிப்பாக எனக்கான ஃபாலோவர்ஸ் எனக்கான வியூஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் நீங்கள் நம்புனீங்கன்னா மட்டும் யூடியூப்ல இறங்குங்க. அவங்க பண்ணுற மாதிரி இவங்க பண்ணுற அவங்க பண்ணுற மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி இதில் வரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும் நினச்சி வந்தால் நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது முடியும். அதுக்கப்புறம் இடையில வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். நான் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டேன், அதை தான் சொல்கிறேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் யூடியூப்குள்ளே வரலாம். உங்கள் கண்டென்ட் மேலே கொஞ்சம் தெளிவாக இருங்க, ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக வீடியோ கொடுத்துட்டே இருங்க, கண்டிப்பாக நீங்களும் ஜெயிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன். செகண்ட் ப்ரோ, உங்கள் YouTube Income என்ன? ப்ரோ நீங்கள் கண்டென்ட் விட ஏதோ கண்டென்ட் இல்லாததானே நீங்கள் இப்போ YouTube Income பற்றி போடுறீங்கன்னா. ஆமாம், கண்டென்ட் எதுவும் இல்லை. நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், ஷூட் பண்ணியிருக்கேன். வீடியோ இனிமேல் தான் அப்லோட் பண்ணுவோம். ஒரு செலிபிரிட்டி ஹவுஸ் விசிட் பண்ணிருக்கிறதுலாம். ஓகே, உங்கள் YouTube Income என்ன ப்ரோ? ஆக்சுவலி நான் சேனல் ஆரம்பித்து ஹிஸ்ட்ரிக்கெலாம் போகாதீங்க ப்ரோ. YouTube Income சொன்னால் அப்படி நாங்கள் வேறு சேனலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்ல சொல்லாதீங்க. கொஞ்சம் சின்னதை எப்படி வந்தோம்னு சொல்லிட்டு புதுசாக கிரியேட்டர்ஸ் யாருனா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எப்படி யூடியூப்ல வந்து எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. I think two thousand twenty two first video Thalapathy ஹவுஸ்க்கு வந்துட்டு நைட்டு கிளம்பி போய் அவங்க அண்ணா ஹவுஸ் விசிட் பண்ணி வந்துட்டோம். அந்த வீடியோ வந்துட்டு போட்டோம், ரீச் இல்லை. நெக்ஸ்ட்டு சிம்பு சிலம்பரசன் சார் அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், அந்த வீடியோ ரீச் இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருந்தோம். ச எவ்ரி சண்டே அப்லோட் பண்ணிட்டே இருந்தோம். பசங்கள்லாம் நம்ம கூட இருந்த பசங்கள்லாம் ஆல்ரெடி நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் நான் தெரியும், நம்ம ஒரு டீமாக இருக்கோம், மூணு பேர் இப்படி போவோம் வருவோம், வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருந்தோம். திடீர்னு வந்துட்டு எலெக்ஷன் வந்துச்சு. எலெக்ஷன் அன்னைக்கு வந்துட்டு விஜய் சார் வந்துட்டு அவங்க வீட்டிலேருந்து சைக்கிளில் வெளியே வந்து ஓட்டு போட போனார்ல, அந்த வீடியோ வந்துட்டு நீ எல்லாம் நியூஸ் சேனல்ஸ் பரவிச்சு அப்போலேருந்து நம்மளது விஜய் சார் வீட்டுக்கு நம்ம போயிருந்தோம் இல்லைங்களா, அந்த வீடியோ வந்துட்டு ஹிட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது மூலியமா எல்லா வீடியோவும் எல்லா வீடியோவும் எல்லா வீடியோவும் வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சு. நம்ம லைஃபு கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், எழுபதாயிரம், எண்பதாயிரம், தொண்ணூறாயிரம், ஒன் லேக் வண்டி வரைக்கும் போயிடுச்சு. இப்போ டூ லேக் வரைக்கும் இருக்குது. எல்லாம் உங்கள் சப்போர்ட்டால் தான். அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா. நம்ம சென்னையில் வந்துட்டு நான் உண்மையை நான் சொல்லணும்னா உண்மை தான் சொல்லுவேன். உண்மை சொல்லணும்னா சென்னையில் நாங்கள் போகாத ஏரியா இல்லை. காரில் பைக்கில் இல்லை, நடந்து. எங்கள் பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், நடந்தே தான் போவோம். நான் சரி ஓகே சேனல் நம்மளுது நாம் நடக்கலாம், ஆனால் என் கூட ஒரு ரெண்டு பேர் வருவானுங்க. அவங்க பரவாயில்ல நம்ம சேனல் டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு அவனுங்க நடந்துட்டு போவானுங்க. சென்னையில் மட்டும் இல்லை, ஹைதராபாத்துக்கு போயிருந்தோம். ஹைதராபாத் வந்துட்டு தெலுங்கு ஆக்டர்ஸ் அவங்க ஹவுஸ் தான் விசிட் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கேயும் நடந்து நடந்து அந்த டே என்னால் மறக்கவே முடியாது.
அதாவது two two days three days இருந்தோம் அங்கே ரூம் எடுத்துகிட்டு. அவங்க டே ஃபுல்லாக நான் அப்போ எங்களுக்கு ஆட்டோவில் கூட போகணும்னு தெரியல, கூகுள் மேப்பில் போடுவோம் போவோம், அவ்வளோதான் அஞ்சு கிலோமீட்டரா சரி வந்து இப்போ பேசிகிட்டே போவோம், அப்படியே வீடியோ வந்து பேசிகிட்டே போவோம். அந்த மாதிரி காலம்லாம் வந்து ஓகே. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு வீடியோ நான் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் டூ லேக்ஸ் இவ்வளோ ஷார்ட் ஃபார்மில் யாரும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க மாட்டாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. படபடன்னு பேசுறதுக்கே தவிர சொல்ல இந்த விஷயத்த நீங்கள் சொல்லியேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. ஓகே, என்னோட ஃபஸ்ட்டு YouTube Income வந்துட்டு இங்கே இருக்கு பாருங்கள், டுவெல் தௌசண்ட் செவன் ஃபார்ட்டியோ செவன் செவன்ட்டியோ சம்திங். நான் ஒழுங்காக செக் பண்ணிட்டு இதை இந்த இடத்துல நான் இமேஜாக போடுறேன், இமேஜ் போடுறேன் <laughs> சொல்ல வந்தேன். ஓகே ப்ரோ, அப்போ நல்லா ஏர்ன் பண்ணலாமா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூடியூப்பில் ஏர்ன் பண்ணலாம். அதில் நான் குறையே சொல்ல மாட்டேன். உங்கள் கண்டென்ட் மேலே ப்ரோ இந்த வீடியோ போட்டால் இவ்வளோ வியூஸ் போகும், கண்டிப்பாக எனக்கான ஸ்ட்ராங் ஃபேமிலி நான் உருவாக்க முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போவே இன்றைக்கி ஈவினிங்கே நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, கண்டிப்பாக உங்களால் க்ரோ பண்ண முடியும். எதுனா ஹெல்ப் வேணால் கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. எனக்கு இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் வந்து கார்மல் க்ரஷ்னு இருக்கும். இன்ஸ்டால் மெசேஜ் பண்ணுங்க, ப்ரோ இந்த மாதிரி கண்டென்ட் போகுமா என்கிட்ட எதுனா கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணாமலாம் போக மாட்டேன். நீங்கள் நம்ம ஃபேமிலி ஆச்சு நீங்கள். ஓகே, அடுத்த கட்ட செலிபிரிட்டி vlogs எந்த மாதிரி கண்டென்ட் இருக்க போகுதுன்னா, ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு வீடியோஸ்லாம் போட்டேன். பட் நிறைய பேர் வந்துட்டு செலிபிரிட்டி ஹவுஸ் விசிட் பண்ணுறதா நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதான் அந்த வீ அந்த வீடியோக்கெலாம் வியூஸே போகல. இடையில நான் பேசின வீடியோக்கெலாம் வியூஸே போகல. ஓகே, நெக்ஸ்ட் நான் பேச செலிபிரிட்டி ஹவுஸ் தான் விசிட் பண்ணுற மாதிரி கண்டென்ட்லாம் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஆக்சுவலி வீடியோ எடிட்டிங்லாம் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்லாம் கண்டிப்பாக வந்துடும். பழைய மாதிரி சப்போர்ட் கொடுங்க சிவிஎஃப். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இன்ஸ்டாகிராம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அதில் டெய்லி அப்டேட்ஸ்லாம் கொடுக்குறேன். அப்புறம் சோஷியல் மீடியாவை மட்டும் நான் நான் கடைசியில் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவை மட்டும் நம்பிட்டு யாரும் வாழ்க்கையை ஓட்ட மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த ஜென்ரேஷனில் வந்துட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு பெருசாக வளர்ந்துட்டு வர்றது தான். ஆனால் இது எப்போ கை விட்டுருன்னு நம்ம சொல்ல முடியவே முடியாது. ஓகேங்களா? கொஞ்சம் பெருசாக கொண்டு போய்டும், கீழே இறக்கிடும். பெருசாக கொண்டு போய்டும், கீழே இறக்கிடும். என்ன மாதிரி நம்ம செலிபிரிட்டி vlogs எவ்வளோ ட்ரெண்டிங்கில் இருந்த சேனல், மில்லியன் கணக்கில் எழுபது லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம் நல்லா போயிட்டு இருந்த சேனல் திடீர்னு அப்போ நிறைய பேர் வந்து பேசுவாங்க, வழியிலெல்லாம் பேசுவாங்க, bro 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 celebrity vlogs bro, Carmel bro, celebrity vlogs bro, Carmel bro. இப்போ யாரும் கண்டுக்க மாட்டிருக்காங்க. அதான் கன்சிஸ்டன்ஸாக கொண்டு போனால் கொண்டு போயிட்டே இருக்கணும். உங்கள் கண்டென்ட் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நல்லா வியூஸ் அடிக்கணும்னு நினச்சி நீங்கள் கொண்டு போயிட்டே இருக்கணும். கேப்பே விடக்கூடாது, வீடியோஸ் போட்டே இருக்கணும். நான் கொஞ்ச நாள் வீடியோஸ் போடுறது நிப்பாட்டினேன், காலி ஆகிட்டேன். திரும்பியும் வரலாம்.
ஓகே கைஸ், என்னோட ஃபர்ஸ்ட் இன்கம் வந்துட்டு twelve thousand seven forty something. நான் இங்கே இமேஜ் போடுறேன். ஓகேங்க, யாருன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு நாங்கள் பண்ணோம் ப்ரோன்னு சொல்லிட்டு எதுனா உங்களுக்கு ஐடியா எதனா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ தான் நான் டேக் எடுக்காமல் பேசியிருக்கேன், ஒம்பது நிமிஷம் கிட்ட பேசியிருக்கேன் போல். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். லவ் you lots சிவிஎஃப், என்னோட சிவிஎஃப் லவ் you lots. நான் உங்களால் தான் உங்களுக்கு உங்களால் தான் உங்களுக்காகவே நான் லவ் you lots.